வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த வருடம் ஏப்ரல் மே மாதத்துல நடைபெறவிருக்கிறது. இருந்தாலுமே இப்பொழுதே கூட்டணி அப்படின்றது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தி இருக்குது. congress அங்கிருந்து விஜயோட சேர்ந்துருவாங்களா, விஜயோட அதிமுக பாஜக சேருவாங்களா, விஜய் தரப்புல இருந்து நாங்க அதிமுக பாஜக கூட சேரல அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் நம்ம நியூஸா பார்க்க முடிகிறது சமீபத்துல. ஸோ இந்த நேரத்துல வந்துட்டு இன்னும் பாமக அண்ட் தேமுதிக இவர்களும் முடிவெடுக்காம இருக்கிறாங்க. ஸோ அவர்கள் யாரோட போவாங்க அப்படின்ற விஷயங்களையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த நேரத்துல தேமுதிக அவர்கள் வந்துட்டு ஜனவரி மாசம் நாங்க யாரோட போவோம் அப்படின்றத சொல்றோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறமா எந்த தேர்தலையும் பெரிய அளவுல வெற்றியை பெறவில்லை அப்படின்றத பார்க்க முடிகிறது. போன சட்டமன்ற தேர்தலில் அமமுகவோட ஒரு கூட்டணியில சேர்ந்து அறுபது இடங்கள்ல நின்னாங்க. பூஜ்ஜியம் புள்ளி நான்கு மூன்று சதவீத வாக்குகளை பெற்றார்கள். எந்த இடத்துலையும் ஜெயிக்கல. லோக்சபா தேர்தலை பொறுத்த மட்டும் அதிமுகவினுடைய அலையன்ஸ்ல இருந்தாங்க. ஐந்து இடங்கள்ல நின்னாங்க. ஐந்து இடங்களையும் தோல்வி அடைந்துட்டாங்க. ராஜ்யசபா சீட் தரேன் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு அதிமுக தரப்புல இருந்து ஒரு வாக்குறுதி வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லியும் அது எங்களுக்கு மறுக்கப்பட்டது. அது நாங்க ஒரு எங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு அதை ஏமாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரியும் அந்த மாதிரியெல்லாம் எந்த வாக்குறுதியும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி அதிமுக தரப்புல இருந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால அதிமுகவோட அவங்களுக்கு ஒரு மனஸ்தாபம் இருக்கு. இருந்தாலும் bjp அண்ட் என்டிஏ இவர்களை பத்தி நல்ல விதமாவே வந்து பிரஸ் மீட்ல எல்லாம் தேமுதிக தரப்புல இருந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ தேமுதிகவை பொறுத்த மட்டும் அவர்கள் இந்த எலெக்ஷன்ல நின்று ஒரு குறிப்பிட்ட எம்எல்ஏக்கள் பெறணும், கட்சியினுடைய அங்கீகாரம் பெறணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்துல இருக்கிறாங்க. ஸோ அதனால இந்த நேரத்துல அவர்கள் வந்து திமுக அலையன்ஸ்ல போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. திமுகவோட அவர்கள் பேச்சுவார்த்தைகளை நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்ற விஷயங்களை பார்க்க முடிகிறது. இரண்டு இலக்கங்கள்ல சீட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க அப்படின்னும் அதற்கு திமுக தரப்புல இருந்து நீங்க ஜெயிக்கக்கூடிய ஒரு எட்டு இடங்கள் நாங்க தரதுக்கு ரெடியா இருக்கிறோம், எட்டு இடங்களை உத்தரவாதமான வெற்றி பெறக்கூடிய இடங்களை நாங்க தர்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறதாகவும் அதற்கு தேமுதிக தரப்புல இருந்து ஓகே அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் அந்த பேச்சுவார்த்தை அப்படின்றது இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்குது, இன்னும் ஃபைனலைஸ் ஆகல, இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. ஏற்கனவே திமுக கூட்டணியில பலர் வந்துட்டு இருக்கிறாங்க. யாருக்கு எவ்வளவு சீட் கொடுக்கறது, போன முறை கொடுத்த சீட்டை வாங்க மாட்டோம், எங்களுக்கு அதிகமா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு congressல இருந்து கம்யூனிஸ்டுகள் இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்து எல்லாருமே வந்துட்டு வாய்ஸஸ் வெளியில கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல மக்கள் நீதி மய்யம் இருக்கிறாங்க. அடுத்தது புதுசா ஒரு கட்சி தேமுதிக, அவர்களுக்கும் எட்டு சீட் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அந்த சீட்டை அவங்க எப்படி பிரிச்சுக்குவாங்க அப்படின்றத தாண்டி அவர்களினுடைய தேமுதிகவினுடைய சில ஆயிரம் ஓட்டுகளும் வந்துட்டு வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதுல முக்கியமான பார்ட் இருக்கும் அப்படின்றத உணர்ந்த திமுக தான் வந்துட்டு அவர்களை சேர்த்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கூட்டணி கட்சிகளை எப்படி அரவணைக்கணும், அவர்களை எப்படி சேர்த்துக்கணும், ஒவ்வொரு ஓட்டும் எவ்வளவு முக்கியமானது அப்படின்றத திமுக அதனுடைய தலைமை கிட்ட இருந்து தான் எதிர்கட்சிகள் கத்துக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மெசேஜும் வந்துட்டு இந்த மாதிரியான நியூஸஸ் நமக்கு கொடுக்குது. ஸோ நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அப்டேட்ஸ் படி பார்க்கும் பொழுது தேமுதிக திமுகவோட பேச்சுக்கள்ல இருக்கிறாங்க. எட்டு சீட் வரைக்குமான ஒரு டீலிங் அப்படின்றது போயிட்டு இருக்குது. அது ஒரு பாசிட்டிவான மூவா தான் வந்துட்டு போயிட்டு இருக்குது அந்த பேச்சுவார்த்தை அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ பார்க்கலாம், வெயிட் பண்ணி அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் அண்ட் அடுத்த கட்ட மூவ்மெண்ட் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.